காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஏனாத்தூரில் அதிமுக சார்பில் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய செயலாளர் அத்திவக்கம் ரமேஷ் தலைமையில் மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மற்றும் ஆயிரம் பேருக்கு நலத்திட்டம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சோமசுந்தரம் முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் முக்கூர் சுப்பிரமணியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் அங்கு வந்திருந்த பொதுமக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு தையல் மிஷின், சைக்கிள், விவசாயிகளுக்கு பூச்சி மருந்து தெளிக்கும் இயந்திரம், குடம், வேட்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், மாநில கலைப்பு பிரிவு செயலாளர் டில்லி பாபு உள்ளிட்ட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
கிடைக்காது. ஆனா கேட்டா திமுக காரன் சொல்லுவான், ஸ்டாலின் தான் வராரு, விடியல தரப்போறோம். ஆட்சியில எதுவுமே கிடையாது. இன்னைக்கு ஆட்சியில வந்து அண்ணா திமுக காரனை எப்படி பழி வாங்கலாம், எந்தெந்த திட்டத்துல கொள்ளை அடிக்கலாம், இதுதான் அவங்களுடைய திட்டம்.
இன்னைக்கு குட்டை குளம் மொத்தம் நிரம்பி இருக்கிறது. நீங்க நீர் ஆதாரம் உருவாக்கும் யார்? எடப்பாடி அவர்கள். பராமரிப்பு குட்டை குளம் எல்லாம் தூர் வரப்பட்டது. இன்று அதனால் தண்ணிகள் அங்கே தேங்கி மழைநீர் சேகரிப்பாக உருவாக்கிறார் இங்கே எடப்பாடி அவர்கள். நீங்க நினைத்து பார்க்க வேண்டும். குடிநீருக்கு பஞ்சம் அல்ல, சாலை வசதிக்கு பஞ்சம் அல்ல. மேம்பாலம் இங்கே காஞ்சிபுரத்தில் மேம்பாலம் கட்டியவர் எடப்பாடி அவர்கள். இன்று ஒரே ஒரு திட்டம் போடுகிறார்களா? எங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரெண்டு துறைக்கு அமைச்சராகிறார். பொதுப்பணித்துறைக்கு, நெடுஞ்சாலைத்துறைக்கு. அதில் அவர் எல்லாம் கலசின் தான் தவிர எந்த பயனும் இல்லை என்பதை நீங்க கோடிட்டு காட்ட. எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னா, இங்க நாடாளுமன்ற உறுப்பினர் கூட இங்க தேர்ந்தெடுக்காங்க. அந்த நாடாளுமன்றத்தில் உறுப்பினரை நீங்க எங்க யாரு என்னன்னு முகமே தெரியல. இங்க ஆரணி நாடாளுமன்றத்தில் அங்க யாரு வேட்பாளர் ஏற்கனவே அவர் காங்கிரஸ் வேட்பாளராக வந்தவர், வெற்றி பெற்றவர், போனவர் போனவர் தான். ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி அல்ல. எந்த நேரமும் எந்த ரூபத்திலேயாவது அந்த வீட்டு அந்த கிராமத்துக்கோ அல்லது டவுனுக்கோ சென்று நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து மாண்புமிகு அம்மாவுடைய பிறந்தநாள்
உண்மை விசுவாசம்.
டாக்டர் அத்திவாக்கம் ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கும் ஏனாத்தூர் கழக மூத்த நிர்வாகிகளின் சார்பாக.